பரலோக சந்தோஷம் வேண்டுமா? வேண்டுமே. சொர்க்கத்துக்கு போகணுமா? போகணுமே, போகணுமே. நீ எனக்கு என்ன செய்தாய்? நான் என்ன செய்யணும் சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா. நான் என்ன சொல்லணும் சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா. நான் என்ன செய்யணும்? தேவ சித்த செய்தாயா? செய்யலப்பா, செய்யலையே. தேவ வழியில் நடந்தாயா? நடக்கலையே, நடக்கலையே. அப்ப எப்படி போவாய் மகனே? ஊழியோ செய்தாயா? செய்யலையே, செய்யலையே. இயேசு பற்றி சொன்னியா? சொல்லலையே, சொல்லலையே. அப்ப எப்படி போவாய் மகளே? பத்து கட்டளை செய்தாயா? செய்யலையே, செய்யலையே. புதிய கட்டளை செய்தாயா? செய்யலையே, செய்யலையே. அப்ப எப்படி போவாய் மகனே? எதுவுமே செய்யாம பரலோகம் போகணுன்னு ஆசைப்பட்டா எப்படி? நிச்சயமாக போக முடியாதே. நாம் தேவ சித்தத்தை அறிந்து தேவ சித்தத்தை செய்யணும். அவருடைய வழிமுறைகள் எல்லாவற்றையும் வேத வசனத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோ அதையெல்லாம் கடைப்பிடிச்சாதான் நாம் சொர்க்கத்துக்கு போக முடியும். சரிங்களா? Thank you.